From Mix Station Crew.
I put your hands up.
Hello viewers, நம்ம இன்றைக்கி நம்ம பாக்கு தோப்பில் இருக்கிறோம். பாக்கு தோப்பில் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாங்க. தென்னை மரத்துக்கெல்லாம் சாரி பாக்கு தோப்புக்கு நடுவில் தென்னை மரமும் இருக்குது. தென்னை மரத்துக்கெல்லாம் வந்து வேரில் மருந்து கட்டிகிட்டு இருக்காங்க. மருந்து கட்டியாச்சு. அது எப்படி கட்டியிருக்காங்கன்னு காமிக்கிறேங்க.
இது எப்படி ப்ராசஸ் பண்ணுறது? அது என்ன cover?
Polythene cover, normal polythene கவரில் பறித்து ஒரு வேரை எடுத்து அந்த வேரில் வந்து ஒரு தளவு கட்டிட்டு இன்னொரு தளவில் வந்து மருந்து ஊற்றி முடிச்சு போட்டுறாங்க. மருந்து என்னென்னு தெரில, பார்த்துட்டு சொல்கிறேங்க.
ம் ம்
இந்த மரத்தை பாருங்கள், மரம் ஓட்டையே ஆயிடுச்சுங்க. சின்ன மரம் தான், ஆனால் காய்க்கே வரல. பாருங்கள், வண்டு உளுந்து மொத்தமாக முடிஞ்சு போச்சு. உள்ளே பாருங்கள், வண்டெல்லாம் கிடக்கு பாருங்க. வண்டு புழு
ம்.
இதெல்லாம் மருந்து கட்டியிருக்குது. இது எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகும்னு தெரில, பார்ப்போங்க. பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். பாக்கு மரம் வச்சு ரெண்டரை வருஷம் ஆகுதுங்க. இது வந்து இன்டர்மங்களா வெரைட்டி. இதில் பாருங்கள், ரெண்டரை வருஷத்தில் பாலை வந்துருச்சு. மரத்தோட ஹைட் பார்த்துக்குங்க, இவ்வளோ தான் வந்திருக்குங்க. சின்ன மரம் தான், பாலை வந்துருச்சு பாருங்கள். இந்த மரத்துலேயும் பாருங்கள், மருந்து கட்டியிருக்குது. நேற்று கட்டினாங்க. கட்டின மருந்து உடனே எடுத்துக்குதுங்க. வேரில் கட்டினா உடனே டக்குன்னு இழுத்துருது. இதுவும் பாருங்கள், அங்கங்கே ஓட்டையாயிருச்சு. இதில் பாருங்களேன், சாறு வடியுது. இந்த லிக்விட் மாதிரி வந்ததுனாவே மரம் வந்து ரொம்ப நாள் கொஞ்சம் டேஞ்சரான மரம். வண்டு கடிச்சிருச்சுன்னு அர்த்தம். பார்ப்போம், இதுவும் ரிசல்ட் எப்படி வருதுன்னு பார்ப்போம். மருந்து கட்டியிருக்குது. இதெல்லாம் ஏற்கனவே சல்பாஸ் மாத்திரையெல்லாம் வச்சு பார்த்தாச்சுங்க. அப்படி வச்சுமே இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த தென்னை மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா பாக்கு தோப்புக்குள்ளே இருக்கிறதுனால பெருசாக அதை கண்டுக்காம விட்டாச்சுங்க. போனால் பாக்கு வந்துடும் அப்படிங்கிற ஒரு இதில் இருந்தாலும் சரி, இப்போது இடையில தான் கொஞ்சம் எட்ட எட்ட இருக்கிறதுனால கொஞ்சம் ரெடி பண்ணி வைக்கலான்னு பார்த்தா பாருங்கள், இந்த மாதிரி வருதுங்க மரம். பாருங்கள், நல்லா தான் இருக்குது.
மரமெல்லாம் சுத்தமாக முடிஞ்சுதுங்க. வண்டு கடிச்சு காலி ஆயிடுச்சு. காலியானதுனால பக்கத்தில் பாக்கு மரம் வச்சாச்சுங்க, கன்று வச்சாச்சு. இங்கே ஒரு மரம் போயிடுச்சுங்க. இதுவும் வண்டு கட்டினால மரம் விழுந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு பத்து மரத்துக்கு மேலே போயிடுச்சுங்க. வண்டு கடிச்சு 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 காலி பண்ணி விட்டுருச்சு. இந்த அங்கே பாருங்க, அந்த மரமும் போயிடுச்சுங்க. இருக்கிற மரமெல்லாம் காய் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குங்க. காய்க்கு வந்ததும் இருக்குது, காய்க்கு வராத மரமும் இருக்குதுங்க. பாருங்க, இந்த இதெல்லாம் போயிடுச்சு பாருங்க. எல்லாம் சுத்தமாக முடிஞ்சுதுங்க. அவ்வளோதான், காஞ்சிருச்சு. இங்கே பாருங்க, பாக்கு மரத்துலேங்க செம்பேனு தான் பெரிய பிரச்சனைங்க. இந்த மாதிரி செம்பேன் விழுந்தது மரத்தையே காலி பண்ணிடுது, பாக்கு கண்ணையும் காலி பண்ணிடுதுங்க. இந்த மாதிரி விழுந்துருச்சுனாவே அதை கொண்டு வரங்காட்டி ரெண்டு கன்று மூணு கன்று வைக்கிறதா இருக்குது ஒரு இடத்துல. பாருங்க, இதெல்லாமே வந்து செம்பேனோட தாக்கங்க. செம்பேனோட தாக்கம் இந்த பாருங்க, இந்த இதில் பாருங்க, இது எல்லாமே செம்பேன் தானுங்க. இதெல்லாம் கம்பல்சரி மருந்தடிக்காமல் ஒன்றுமே பண்ண முடியலைங்க. மருந்துலேயே தான் கொண்டு வரதா இருக்குது. ஏதோ வந்து மரம் இல்லாமல் ரொம்ப நாள் கழிச்சு வருங்கிறதுனால மருந்து அடித்து ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்கிறேங்க. காய்கறிக்கே பயங்கரமாக மருந்து அடிக்கிறாங்க. பாருங்க, எல்லாமே செம்பேன் தானே. மேலே பாருங்க, இதெல்லாம் வந்து காய்க்கு வந்தது. எல்லாம் ஒரு ஒரே டைமில் வச்ச தென்னை மரம் தாங்க. இந்த மரம் இந்த அளவுக்கு வந்து இந்த அளவுக்கு காய் இருக்குது. சில மரம் ஒன்றுமே இல்லைங்க. சில மரம் காய்க்கு என்ன வராமல் இருக்குது. சில மரம் செத்தும் போச்சு.
ம்.
அதில் ஓரளவுக்கு தான் இருக்குது காய். இது ஓரளவுக்கு காய் நல்லா இருக்குங்க. மரம் பாருங்க, நல்லா கிண்ணம் கட்டி நல்லா பெருசாக வருது. இந்த பூச்சி தொந்தரவு பெரிய தொந்தரவு. இது வண்டு கடி தாங்க, அடியிலேயே கடிச்சிருச்சு. இதுக்கு மருந்து கட்டியிருக்குதுங்க. வேரில் கட்டுற மருந்து பட்டு கட்டியிருக்குது. வேரில் கட்டுறதுக்கு மோனோகோட்டா பாஸு இன்னும் ரெண்டு மருந்து ஏதோ சொன்னாங்க. ஒரு டானிக் ஒன்று, இன்னொன்று ஏதோ சொன்னாங்க. மூணு மருந்து கலந்து கட்டுறாங்க. கட்டுறதுக்கு பதினஞ்சு ரூபாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா மருந்துக்கு வந்து முப்பது ரூபா வருதுனாங்க ஒரு மரத்துக்கு. இதுக்கெல்லாம் மொத்த மருந்து கட்டுறதோட செலவு பார்த்தா நாற்பத்தஞ்சு ரூபா வருதுன்னு சொன்னாங்க.
சரிங்க, சரி பார்ப்போங்க. மறுபடியும் வந்து இன்னொரு மாதம் போய் பார்ப்போம்மா, செடி ம மரம் எப்படி வருது அப்படின்னு பார்த்துட்டுங்க மறுபடியும் நான் சொல்கிறேங்க, அப்டேட் பண்ணுறேங்க. பாருங்கள், இதுவும் வச்சிருக்குது. எல்லா மரத்துக்குமே வேரில் கட்டியிருக்குதுங்க. இந்த இதெல்லாம் இப்போ பக்கமாக விழுந்த மரங்க, காலி ஆயிடுச்சு. அப்படியே போகலாங்க, வெளியில் போகலாம். பார்த்தாச்சு ஓரளவுக்கு தோப்புக்குள்ளே என்ன இருக்குதுன்னு. இந்த பாருங்கள், இந்த மரம் பாருங்கள், ஒன்றரை வருஷம்தான் ஆகுதுங்க, பாலை வந்திருக்குது. இது வந்து இன்றமங்கலா வெரைட்டிங்க. சரிங்க, நான் மறுபடியும் வந்து ஒரு ஒன் மந்த்துக்கு அப்புறம் இந்த வேரில் மருந்து கட்டினதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி மறுபடியும் ஒரு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேங்க. பாருங்கள், வீடியோ எப்படி இருந்ததுன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க.
நதுதனா திரணனா நதுதனா தன திரணனா திரணா நதுதனா.